கர்ம வீரர், ஏழை பங்காளன், படிக்காத மேதை, கல்விக்கண் கொடுத்த வள்ளல் என பலராலும் போற்றப்படும் பெருந்தலைவர் காமராஜரின் கல்வி புரட்சி பற்றி உங்களிடம் பேச வந்துள்ளேன். காமராஜர் விருதுப்பட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை திங்கள் பதினைந்தாம் நாள் குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் அருந்தவ புதல்வனாய் தோன்றினார். அவர் எளிய குடும்பத்தில் பிறந்தவர். ஆனாலும் ஏற்றம் பல கண்டவர். அனைத்து மக்களுக்கும் கல்வி வழங்கப்பட வேண்டும், கல்விதான் வீட்டையும் நாட்டையும் உயர்த்தும் என அறிந்து பல சட்டங்கள் கொண்டு வந்து அதை செயலாற்றியவர். அவர் தம் ஆறாம் வகுப்பிலே தந்தையை இழந்து விட்டார். வறுமையின் காரணமாக ஆறாம் வகுப்பிலேயே பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டு வேலைக்கு சென்றார். அவர் இளமை பருவத்தில் தீண்டாமை ஒழிப்பு போராட்டம், கள்ளுக்கடை மறியல், ஒத்துழையாமை இயக்கம் என பல போராட்டங்களில் கலந்து கொண்டார். ஒன்பது முறை சிறை சென்றுள்ளார். தமிழக காங்கிரஸ் தலைவராக இருந்த காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக பதவியேற்றார். கல்வி சிறந்த தமிழ்நாடு என்ற பாரதியின் வரியை உண்மையாக்க இரவும் பகலும் பாடுபட்டார் காமராஜர். காமராஜர் முதல்வராக இருந்தபோது கிராமப்புற சாலை ஒன்றில் காரில் செல்லும் போது சிறுவர்கள் சிலர் மாடு மேய்த்துக் கொண்டிருப்பதை கண்டார். அதை கண்ட காமராஜர், நீங்கள் எல்லோரும் பள்ளிக்கு செல்லவில்லையா என்றார். நாங்கள் மாடு மேய்த்தாதான் எங்களுக்கு சோறு போடுவார்கள், நாங்கள் பள்ளிக்கு சென்று விட்டால் எங்களுக்கு யார் சோறு போடுவார்கள் என்று அந்த குழந்தைகள் கேட்ட கேள்வி அவரது நெஞ்சில் முள்ளாக தைத்தது. ஏழை குழந்தைகள் பள்ளிக்கூடம் வருவதற்கு மதிய உணவு கொடுக்கலாம் என்று நினைக்கின்றேன், உங்கள் கருத்து என்ன என்று நிதித்துறை அதிகாரிகளிடம் வினவினார். இப்போதைய நிதி நிலையில் அதற்கு வாய்ப்பே இல்லை என்றார்கள். நிதி இல்லை என்றால் என்ன? வீதியில் நின்று பிச்சை எடுத்து தருகின்றேன், திட்டத்தை தொடங்குங்கள் என்றார். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னை ஆவினும் புண்ணியம் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற பாரதியின் வாக்கை மனதில் கொண்டு பல ஏழைகளின் அகக்கண்ணான அறிவு கண்ணை திறந்தவர். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற வரிகளுக்கு ஏற்ப மாணவர்களுக்கு இலவச மதிய உணவு வழங்கி அறிவுடன் உயிரையும் ஊட்டினார். ஏழை பணக்காரன் பேதத்தை ஒழிக்க அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் இலவச சீருடையை வழங்கினார். அது மட்டுமல்லாமல் பாட புத்தகங்களையும் இலவசமாக வழங்கினார். மாநிலம் முழுவதும் பல புதிய பள்ளிகளை கட்ட உத்தரவிட்டார். பழைய பள்ளிகள் அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டன. ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு தொடக்க பள்ளி, ஒவ்வொரு பஞ்சாயத்திற்கும் ஒரு உயர்நிலை பள்ளி இருப்பதை உறுதி செய்தார். ஏழு சதவீதமாக இருந்த கல்வி கற்போரின் எண்ணிக்கை இவரது ஆட்சி காலத்தில் முப்பத்தேழு சதவீதமாக உயர்ந்தது. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவனுக்கு மாடல்ல மற்றையவை என்றார் ஐயன் வள்ளுவன். காமராஜர் ஆட்சி காலத்தில் தான் பத்து பொறியியல் கல்லூரிகள் உருவாக்கப்பட்டன.
அரசு கலை கல்லூரிகளின் எண்ணிக்கை மளமளவென்று உயர்ந்தது. இது தவிர மருத்துவக் கல்லூரி, திரைப்படக் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஐஐடி என்று அழைக்கப்படும் தொழில் பயிற்சி நிலையங்கள் அனைத்தும் உருவாக்கப்பட்டன. இந்தியாவிலே முதல் முறையாக பொது தமிழ்நாட்டில் பொது நூலக சட்டம் கொண்டு வரப்பட்டு ஏராளமான நூலகங்கள் திறக்கப்பட்டன. எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை, வரலாறு ஆனவர்கள் யாரும் தனக்காக வாழ்ந்ததில்லை. எங்கள் வரலாற்று நாயகனே, உன் போல் உயர்ந்தவர் இனி ஒருவர் பிறப்பாரோ? சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, திட்டங்கள் பல கோடி தந்திட்ட அறிவு பெட்டகமே, வானமுள்ள காலம் வரலாறு உன்னை கூறும். காமராஜர் அவர்களின் தன்னலமற்ற தொண்டிற்காக இந்திய அரசு பாரத ரத்னா விருதினை வழங்கி அவரை பெருமைப்படுத்தி உள்ளது. காமராஜர் அவர்களின் பிறந்த நாளான ஜூலை பதினைந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகின்றது. நாடு மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். நீ ஆண்டதோ ஒன்பது ஆண்டுகள், உன் சாதனைகள் பேசுகின்றது பல நூறு ஆண்டுகள். பொற்கால ஆட்சி என்றவுடன் கண்முன் வந்து நிற்கின்றது உன் ஆட்சி. ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் எப்படி ஆள வேண்டும், எப்படி சிந்திக்க வேண்டும் என்ற கேள்விகளுக்கு ஒரே விடை காமராஜர். ஆண்ட போது இல்லை தலைக்கணம், தமிழ்நாட்டுக்கு நீதான் இலக்கணம். ஐயனே, உன்னை வாழ்த்த வயதில்லை, வணங்கி என் உரை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.